பிரித்தானியாவின் லண்டனில் தமிழ் இளைஞர் ஒருவர் மர்ம நபர்களால் கொடூரமான முறையில் தாக்கப்பட்டுள்ளார். தாக்குதலை மேற்கொண்டதுடன் அவரிடமிருந்து தங்க நகைகளை களவாடி சென்றுள்ளார். இந்த சம்பவம் லண்டன் சவுத் ஹால் பகுதியில் சில தினங்களுக்கு முன்னர் நடந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பிரான்சிலிருந்து 6 மாதங்களுக்கு முன்னர் லண்டன் வந்த தமிழ் இளைஞர் ஒருவருக்கு பிரித்தானியாவில் வசிக்கும் விசா கிடைத்துள்ளது. இதன் காரணமாக நண்பர்களுடன் இணைந்து சந்தோஷத்தை வெளிப்படுத்தும் வகையில் பார்ட்டி ஒன்றை ஏற்பாடு செய்துள்ளார். பார்ட்டி முடிவடைந்த நிலையில் நிறை போதையில் வீதியில் நின்றுள்ளார். இதன்போது அவரை குறிவைத்து சிலர் தாக்கியுள்ளனர். காரணம், அவர் கழுத்தில் இருந்த தங்கச் செயின் மற்றும் மோதிரங்கள் பறிக்கப்பட்டுள்ளன. அதுடன் குறித்த நபர் மீது கொடூரமாக தாக்குதல் நடத்தியதுடன் வீதியில் விட்டு சென்றுள்ளனர். சம்பவத்தை அறிந்து விரைந்து வந்த பாராமெடிக்கல் குழுவினர் அவரை மீட்டு மருத்துவமனைக்கு எடுத்து சென்ற நிலையில் அவர் கோமா நிலைக்கு சென்று விட்டதாக தற்போது தகவல்கள் கிடைத்துள்ளன. ஈழத் தமிழர்கள் மற்றும் இந்தியர்கள் அதிகம் வாழும் சவுத் ஹாலில் இப்படி ஒரு சம்பவம் நடந்தது பெரும் அதிர்வலைகளை தோற்றுவித்துள்ளது. தற்போது சவுத் ஹால் பிரதேசத்தில் ஆப்பிரிக்கர்கள் மற்றும் ருமேனிய நாட்டவர்களும் அதிகம் வசித்து வருகிறார்கள். குறிப்பாக ருமேனிய சமூக இளைஞர்கள் இது போன்ற பல திருட்டு சம்பவங்களில் ஈடுபட்டு வருகிறார்கள். அவர்கள் தமிழர்களையும் இந்தியர்களையும் குறிவைத்து செயல்பட்டு வருகின்றனர்.